மட்டக்களப்பு மாவட்ட ஓட்டமாவடி பிரதேசத்தில் அதிகரித்துள்ள டெங்கு நோய் தாக்கத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் சுகாதார வைத்திய அதிகாரி வைத்தியர் எம் எச் எம் தாரிக் தலைமையில் மீன் குஞ்சுகள் வழங்கும் நிகழ்வு இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஓட்டமாவடி சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்தில் இடம்பெற்றது. அம்கோர் தேசிய தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் ஏற்பாட்டில் டெங்கு நோயினை கட்டுப்படுத்தும் செயற்திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தில் நுளம்பின் குடம்பிகளை உண்ணும் குராமி வகை மீன் குஞ்சுகள் மக்களுக்கு தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றது. எமது சமூகம் ஐக்கிய ராச்சியம் அமைப்பின் நிதி அனுசரணையில் மட்டக்களப்பு மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் பணிமனையின் ஒருங்கிணைப்பின் கீழ் இம்மீன் குஞ்சுகள் வழங்கப்படுகின்றன. இந்நிகழ்வில் ஓட்டமாவடி சுகாதார வைத்திய அதிகாரி எம் எச் எம் தாரிக், பிரதேச செயலாளர் ஏ தாஹிர், உப செயலாளர் ஏ எச் நுஹைல், பிரதேச சபை செயலாளர் எஸ் ஏ அமீர், மேற்பார்வை பொது சுகாதார பரிசோதகர் ஏ எல் நௌஃபர், அம்கோர் நிறுவன சிரேஷ்ட நிகழ்ச்சி திட்ட முகாமையாளர் யோவனா சிவயோகராஜன், பொது சுகாதார பரிசோதகர்கள், அலுவலக உத்தியோகத்தர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
ஓட்டமாவடி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் கடந்த இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் அபரிமிதமான டெங்கு தொட்டா தொற்றை தொடர்ந்து இரண்டு மரணங்கள் சம்பவித்தன. இங்கு அநேகமாக கொட்டு கிணறுகளும் டியூப் கிணறுகளும் காணப்படுகின்றன. இங்கு பிரதான பிரச்சனையாக காணப்படுவது கிணறுகளில் மூலமாக பரவுகின்ற ஈடிஸ் எனப்படுகின்ற நுளம்பாகும். இதனை கட்டுப்படுத்தும் நோக்கில் நாங்கள் பல்வேறு வேலை திட்டங்களை மேற்கொண்டோம். அதில் ஒரு அங்கமாக கடந்த ஓரிரு வாரங்களாக அம்கோர் நிறுவனம் மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கின்ற சகல சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகங்களுக்கும் மீன் குஞ்சுகளை வழங்குகின்றது. இந்த நிகழ்வில் இரண்டாம் கட்டமான இந்த நிகழ்வானது இன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதிலே எங்களுக்கு மீன் குராயின மீன்கள் தரப்பட்டிருக்கின்றன. இதனை நாங்கள் வீடுகளுக்கு எங்களது பொது சுகாதார பரிசோதகர்கள், களப்பணியாளர்கள் மூலமாக வீடுகளுக்கு வீடுகளில் காணப்படுகின்ற கோட்டு கிணறுகளில் விட்டு அங்கு உற்பத்தியாகின்ற டெங்கு குடம்பிகளை கட்டுப்படுத்துவோம். இதன் மூலம் எமது பிரதேசம், ஓட்டமாவடி பிரதேசம் டெங்கு அற்ற பிரதேசமாக மாறும் என்பதில் எனக்கு எவ்வித ஐயமும் இல்லை.